Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பன்னீர் வச்சு ஒரு தம் பிரியாணி. ஸோ ஒரு 200 கிராம்ஸ் நீங்கள் பன்னீர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சாஃப்ரான் கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் வந்து நம்ம தனியாக வடித்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு போட்டுட்டு அதில் நிறைய ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு அரிசி அதில் போட்டுருங்க. பன்னீர் இது மாதிரி க்யூப்ஸாக எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் கேர்டு, பிரியாணி மசாலா, தனியாத்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் நல்லா அது வந்து ஊறணும். அப்போ தான் வந்து ரொம்ப நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை தனியாக வச்சதுக்கப்புறம் இதில் வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் லெமன் போட்டுக்கலாம். சில டைம் வந்து அது ஒரு மாதிரி கசப்பாயிரும். ஸோ அதனால் இதுவே வந்து போதுமானது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து இந்த முக்கால் பதம் வெந்தால் போதும். ஸோ இதை நான் வடிகட்டி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு வந்து நான் நல்லா ஒரு 3 ஸ்பூன் பட்டர் போட்டு கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி வந்து ஒரு தக்காளி போடுங்க, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பன்னீர் கூட இந்த மாதிரி நீங்கள் பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மேரினேட் பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அது போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. ஓரளவு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த முக்கால் பதத்தில் வச்சுருக்கோம்ல ரைஸு, அதை வந்து மேலே அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு நிறையா வேணும்னா நீங்கள் லேயர் லேயராக அது நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து ரைஸ் கம்மிங்கிறதுனால நான் ஒரே லேயர் தான் போட்டிருக்கேன். மேலே கொஞ்சம் வச்சுருக்க கொத்தமல்லி புதினா போட்டுட்டு இந்த சாஃப்ரான் ஊற வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியோடு அப்படியே மேலே போட்டுருங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான பன்னீர் வச்சு ஒரு சூப்பரான தம் பிரியாணி ரெடி. ஸோ இதே வந்து நீங்கள் பலாக்கா இல்லை ஏதாச்சும் மீட்டு அதை வச்சு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது கூட வந்து தயிர் பச்சடி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.